Discover luxury living at Blue Ocean Apartments. Our apartments blend modern design with ultimate comfort. Experience unparalleled lifestyle and investment opportunities.
வணக்கம் நண்பர்களே, இன்று டீப்சீக் தொடர்பாக நாம் பேச இருக்கின்றோம். இது மிக முக்கியமான விஷயமும் கூட. உலகளாவிய ரீதியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த சைனாவினுடைய டீப்சீக். அமெரிக்காவில் உள்ள டீப்சீக் பயனாளர்கள் புதிய சட்டத்தின் கீழ் மில்லியன் டாலர் அபராதம் மற்றும் சிறை தண்டனையை சந்திக்க நேரிடும் என்று ஒரு அதிரடி உத்தரவை ட்ரம்ப் நிர்வாகம் தற்பொழுது வெளியிட்டிருக்கிறது. புதிதாக வந்த முன்மொழியப்பட்ட சட்டம் சீன ஏஐ செயலியான டீப்சீக்கை பயன்படுத்தியதற்காக அல்லது பயன்படுத்தினால் அமெரிக்காவில் உள்ளவர்கள் குறிப்பிடத்தக்க அபராதம் அல்லது சிறை தண்டனையை சந்திக்க நேரிடும் என்று மிக கடுமையான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது ஏன் இந்த உத்தரவு என்றால், சீனாவினுடைய இந்த டீப்சீக் செயலி அமெரிக்காவினுடைய ஏஐ முக்கியமாக சாட்ஜிபிடிக்கு மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்திருக்கிறது. அதுதான் இப்பொழுது ட்ரம்பினுடைய கோபமாக இருக்கிறது. பங்குச் சந்தையில் பாரிய வீழ்ச்சி ஏற்பட்டது. தற்பொழுது ஐரோப்பிய நாடுகளில் மிக அதிகமாக தரை இறக்கப்பட்டது இந்த டீப்சீக். சாட்ஜிபிடியில் எவ்வாறு தகவல்களை பெற முடியுமோ அதே போல டீப்சீக் மிக அதிகமாக துல்லியமான தகவல்களை தருகிறது. அதன் காரணத்தினால் மிகப்பெரிய செலவில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் செலவில் ஆட்களை போட்டு, தொழில்நுட்பவியலாளர்களை போட்டு உருவாக்கப்பட்ட சாட்ஜிபிடி தற்பொழுது காணாமல் போய்விடக்கூடிய ஆபத்து இருக்கிறது. இதன் காரணத்தினால் சீன ஏஐ செயலியான டீப்சீக்கை யார் பயன்படுத்துகின்றார்களோ அவர்களுக்கு சிறை தண்டனை, அபராதம் விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் நிர்வாகம் தடுமாறிக்கொண்டிருக்கிறது, உத்தரவிட்டிருக்கிறது. சரி, இது தொடர்பான விரிவான விளக்கங்களை நாம் பார்ப்போம். குடியரசுக் கட்சியின் செனட்டர் ஜோஷ் ஹவுலி தாக்கல் செய்த இந்த மசோதா மக்கள் சீன குடியரசில் மற்றும் பிற நபர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு திறன்களை மேம்படுத்துவதில் இருந்து அமெரிக்காவை தடை செய்வதை நோக்கமாக கொண்டிருக்கிறது. இப்ப எந்த விதமான சாஃப்ட்வேர் அல்லது ஏஐ தொடர்பான விடயங்கள் அதனுடைய திறன்களை மேம்படுத்துவது என்பது தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த முன்மொழியப்பட்ட சட்டம் சீனாவில் உருவாக்கப்பட்ட தொழில்நுட்பம் அல்லது அறிவுசார் சொத்துக்களை இறக்குமதி செய்வதை உடனடியாகவே தடுக்கும்.
இந்த கட்டுப்பாடுகளை மீறும் எவரும் இருபது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அனுபவிக்க நேரிடும். தனிநபர்களுக்கு ஒரு மில்லியன் டாலர் வரை அபராதம் விதிக்கப்படலாம். அதே நேரத்தில் வணிக நிறுவனங்கள் அல்லது வணிக ஸ்தாபனங்கள் இதனை இந்த டீப் சீக்கை இறக்கினால் நூறு மில்லியன் வரை அபராதம் விதிக்கப்படும் என்று மிக கடுமையான உத்தரவை ட்ரம்ப் போட்டிருக்கின்றார். ஏனெனில் அமெரிக்க தொழில்நுட்பம் சார்ந்த சாட்ஜிபிடி இவ்வளவு காலமும் தான் தான் முன்னிலையில் இருக்கின்றேன், எல்லா விடயங்களையும் எடுத்து தருகின்றேன். அதாவது அதனுடைய விளக்கத்தை நான் உங்களுக்கு பின்னர் குறிப்பிடுகின்றேன். டீப் சீக்கை நேரடியாக குறிப்பிடாவிட்டாலும் சீன சாட்பாட் அமெரிக்காவில் மிகவும் பிரபலமான ஏஐ பயன்பாட பயன்பாடாக மாறியிருக்கிறது. இந்த மாறிய ஒரு வாரத்துக்கு பின்னால் இந்த சட்டம் வருகிறது. உண்மையில் அமெரிக்க தொழில்நுட்ப பங்குகள் மில்லியன் மில்லியன் கணக்கில் வீழ்ந்தன, பங்குகள் வீழ்ச்சியடைந்தன. இப்ப டீப்சீக்கின் திடீர் பிரபலம் பாதுகாப்பு, தனியுரிமை மற்றும் நெறிமுறைகள் பற்றிய கவலைகளை அமெரிக்காவுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மிக முக்கியமாக இந்த டீப் சீக்கின் விஷயம் ஒரு பேசு பொருளாகவே மாறியிருக்கிறது. அரசியல் ரீதியாகவும் இது ஒரு முக்கியமான விஷயமாக மாறியிருக்கிறது. டீப் சீக் பரவலாக ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள், இங்கே பிரித்தானியா போன்ற இடங்களில் மட்டுமல்ல, ரஷ்யாவிலும் இது மிக முக்கியமான பங்கை வகிக்கிறது. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சீன செயலியான இந்த டீப்சீக் தொடர்பான அமெரிக்க தொழில்நுட்பத்துறைக்கான ஒரு விழிப்பு விழிப்பூட்டல் என்று விவரித்திருக்கின்றார். வெள்ளை மாளிகை தேசிய பாதுகாப்பில் டீப்சீக்கின் தாக்கங்களை மதிப்பீடு செய்ததாக கூறப்படுகிறது. இப்ப சாட்ஜிபிடிக்குள் எங்களுடைய தகவல்களை கொடுத்தால் அது சாட்ஜிபிடியினுடைய பொட்டுக்கு போய் சேரும். அது மட்டுமல்ல, இப்ப டீப்சீக்குக்கு நீங்க தகவல்களை கொடுத்தால் அது சீனாவுக்கு போய் சேர்ந்துவிடும் என்பதே ட்ரம்பினுடைய கவலை, அமெரிக்காவினுடைய கவலை. அமெரிக்க கடற்படை ஏற்கனவே தனது உறுப்பினர்களை வேலை தொடர்பான பணிகள் அல்லது தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக டீப்சீக்கை பயன்படுத்துவதை முற்றாக தடை செய்திருக்கிறது. அதே நேரத்தில் நாசா அரசு வழங்கிய சாதனங்கள் மற்றும் நெட்வொர்க்குகளிலும் ஏஐ தொழில்நுட்பத்தை தடை செய்திருக்கிறது. இப்ப ஏஐ தொழில்நுட்பம் வந்தால் உலகம் மாற்றமடைந்து விடும் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது இந்த ஏஐ தொழில்நுட்பமே மிகப்பெரிய தலைவலியாக அமெரிக்காவுக்கு மாறியிருக்கிறது.
அமெரிக்காவில் பல மாநிலங்களும் டீப்சீக் தடையை ஆலோசிப்பதாக சொல்லியிருக்கின்றன. டெக்சாஸ் அரசு இந்த சாதனங்கள் மீதான தடையை, டீப்சீக்கை பயன்படுத்துவது தொடர்பான தடையை முதலில் அமுல்படுத்தியது. ஏஐ தொடர்பாக தற்பொழுது அரண்டு போயிருக்கிறார்கள் அமெரிக்கர்கள். டெக்சாஸ் கவர்னர் கிரேக் அபோட் தெரிவிக்கும் பொழுது, இந்த டேட்டா அறுவடை செய்யும் ஏஐ மற்றும் சமூக ஊடக பயன்பாடுகள் மூலம் சீன கம்யூனிஸ்ட் கட்சியை எங்கள் மாநிலத்தின் முக்கியமான உள்கட்டமைப்பில் ஊடுருவ டெக்சாஸ் அனுமதிக்காது என்று தெரிவித்திருக்கின்றார். பிரச்சனை தொழில்நுட்பத்துறையில் யார் முன்னேறுவது என்பதுதான். டெக்சாஸ் மாநிலத்தை விரோதமான வெளிநாட்டு ஆட்களிடமிருந்து பாதுகாக்கவும் நாங்கள் தொடரும் நடவடிக்கைகளை எடுப்போம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்ப சீனாவில் உள்ள சர்வர்களில் தரவு சேமிக்கப்பட்டிருப்பதால் டிக்டாக் போன்ற சீனாவுக்கு சொந்தமான இந்த ஆப்ஸுகளை விட வர்த்தகர்களுக்கும் அரசாங்கங்களுக்கும் டீப்சீக் இன்னும் பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடும் என்று பாதுகாப்பு நிபுணர்கள் சொல்கின்றார்கள். டீப்சீக் தரவு தனி உரிமை, பாதுகாப்பு மற்றும் வெளிப்படை தன்மையை தலைமைத்துவம் மதிக்கும் எந்த ஒரு நிறுவனத்திற்கும் தெளிவான ஒரு ஆபத்தாகவே இருக்கிறது என்று தெரிவிக்கப்படுகிறது. ஆட்டோமிஷன் நிறுவனரான ஜிட்டர்பிட்டின் தலைமை நிர்வாகியும் அமெரிக்க அரசாங்கத்தின் முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகருமான பில் கோனர் இந்த அச்சத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். தங்களின் சொந்த தனி உரிமை கொள்கையில் கூறப்பட்டுள்ளபடி டீப்சீக் என்பது சீனாவில் இயங்கும் பகிரப்பட்ட கிளவுட் சேவையாகும். இது சீனாவில் தரவுகளை சேமிக்கிறது. தரவு தனியுரிமை ஆணைகள் மற்றும் பாதுகாப்பு கட்டுப்பாடுகளுக்கு அறியப்படாத அபாயங்களை, அச்சத்தை இது ஏற்படுத்தும் என்று குறிப்பிடப்படுகிறது. சரி, கசகஸ்தானில் ஏழாவது ஆண்டு அல்மாட்டி டிஜிட்டல் போரம் நிகழ்ச்சி மற்றும் தயாரிப்புகளில் வல்லுநர்கள், அரசு அதிகாரிகள், வணிகர்கள் மற்றும் தன்னார்வ தொண்டர்கள் அடங்கிய சிறிய குழு ஒன்று இந்த தொழில்நுட்ப நிலப்பரப்பிலே ஏற்பட்ட பூகம்பம் தொடர்பாக, அதாவது டீப்சீக் எவ்வாறு அதிர்வை ஏற்படுத்தியது என்பது தொடர்பாக பேசினார்கள். அங்கு ஒரு போரம் ஒன்று நடைபெற்றது. அதனுடைய புகைப்படத்தை நான் இப்பொழுது தருகின்றேன். சீன செயற்கை நுண்ணறிவு ஏஐ சாட்போட் டீப்சீக்கின் திடீர் தோற்றம் மத்திய ஆசியாவின் மிக முக்கியமான தொழில்நுட்ப நிகழ்வை உலுக்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இதன் மூலம் மனித குலத்தின் எதிர்காலம் பற்றிய கேள்விகளை எழுப்பியது. இப்ப அமெரிக்கா செய்தா அது மனித குலத்திற்கு நன்மை, சீனா செய்தா அது மனித குலத்திற்கு ஆபத்து என்றுதான் மேற்குலக நாடுகள் நினைக்கின்றன அல்லது பரப்புகின்றன செய்திகளை. இப்ப சீன டெவலப்பர்கள் சாப்ட்வேர் மூலம் முன்னணி ஏஐ கருவிகள் அல்லது பரந்த ஏஐ தீர்வுகள் உட்கட்டமைப்புகளின் வரிசையில் சேர்வதால் ஏற்படும் விளைவுகள் பற்றி நிறையவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பெரும்பாலான கவலைகள் முக்கியமாக இந்த தொழில்நுட்பவியலாளர்கள், இப்ப ஐரோப்பா, அமெரிக்கா, பிரித்தானிய தொழில்நுட்பவியலாளர்கள் குறிப்பிடுகின்ற விஷயம் என்ன? எங்களுடைய தரவுகள், டேட்டாக்கள் எல்லாம் சீனா உறிஞ்சி எடுத்துவிடும் என்பதுதான் முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது. இந்த ஆண்டு அல்மாட்டி டிஜிட்டல் போரம் டீப் சீக்கினுடைய இந்த வருகையை அதிர்ச்சியாகவே பார்க்கிறது. மற்றொரு விஷயத்திலே கவனம் செலுத்தி இருக்கிறது. உண்மையில் அதை உருவாக்குவதற்கு வெறுமனே ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மட்டுமே செலவிட்டிருக்கின்றார்கள். ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர்னா ஒரு சிறிய ஒரு காசு. ஆனால் அமெரிக்கா ஏஐ தொழில்நுட்பத்தை உருவாக்குவதற்கு கிட்டத்தட்ட நாற்பது தொடக்கம் நூறு மில்லியன் முதலீட்டை அறிவித்தார்கள், அறிவித்திருக்கின்றார்கள். இதுதான் இப்ப பிரச்சனை. இப்போ ஒரு பில்லியன் செலவாகி அவர்கள் சாட்ஜிபிடியை உருவாக்குகிறார்கள், ஒரு பில்லியனை. ஆனா வெறுமனே ஆறு மில்லியன் டாலர்கள் செலவாக்கி டீப்சீக்கை சீனா உருவாக்கி விட்டது என்பதுதான் இவர்களுக்கு பொறுக்க முடியாமல் இருக்கிறது. இப்ப ஏஐ சட்போட்டுகள் அல்லது அனைத்து அம்சங்களும் அவற்றின் நடைமுறைகளும் ஒரே மாதிரியானவை அல்ல. முக்கியமான அம்சம் என்னவெனில், இந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஒரு பெரிய நிபுணர் குழு உருவாக்கியதை சீனா உடைத்து வீசிவிட்டது என்பதுதான் இவர்களுக்கு தலையில் அடித்த விஷயம். ஏஐ எதிர்காலத்தில் பொருளாதார வளர்ச்சிக்கு உந்து சக்தியாக இருக்கும் என்ற ஒருமித்த கருத்து இருக்கிறது. ஆனால் இந்த ஏஐ மூலம் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படும் என்று தற்பொழுது அச்சப்படுகின்றார்கள். இப்ப ஏஐ தீர்வுகள் தொழில்நுட்ப ஜாம்பவான்களின் கைகளில் மிக குறைவாகவே குவிந்திருக்கும். மேலும் அவற்றை தழுவி முதலீடு செய்ய தயாராக இருக்கும் சிறிய டெவலப்பர்களின் கைக்கு எட்டக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது சீனாவினுடைய இந்த டீப் சீக் ஐரோப்பிய நாடுகளில் பெரும் பூகம்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்ப என்பதுதான் இங்கே நாம் பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம். இப்ப கசகஸ்தான்ல அல்மாட்டி இந்த போரத்துல இருநூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட தொழில்நுட்ப நிறுவனங்கள் கலந்து கொண்டன. எண்பதுக்கும் மேற்பட்ட உள்ளூர் ஸ்டார்ட் அப்புகள் தங்கள் நிலைப்பாட்டை கொண்டிருந்ததையும், ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அங்கு பொறுமையாக வரிசையில் நின்று இந்த விடயங்களை அறிந்து கொள்ள பார்த்ததையும் நாம் பார்க்கின்றோம். அமெரிக்காவிற்கு சீனா கொடுத்த குட்டு இப்பொழுது உலகளாவிய ரீதியில் சீனா மீது ஒரு பக்கம் ஆதரவு நிலவுகிறது. ஏனெனில் மிக குறைந்த விலையில் சீனா இலவசமாக இந்த டீப் சீக்கை வழங்குகிறது. சாட்ஜிபிடி ஒரு கொஞ்சம் தான் இலவசமாக கொடுக்கும், அதுக்கு பிறகு காசு. ஆகவே இந்த பணம் பண்ணும் கோஆபரேட் கம்பெனிகளுக்கு இடையில் மக்கள் தான் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சரி, இந்த டீப் சீக் என்ன என்று இப்பொழுது நாம் பார்ப்போம். சரி, இதுதான் டீப் சீக்கினுடைய வெப்சைட். நீங்க போனீங்கன்னா உங்களுடைய இமெயிலை கொடுத்தே டீப் சீக்கில் இணைந்து கொள்ளலாம். இப்போ அமெரிக்காவில் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது, இதை பாவிக்கவே கூடாது என்று. ஆனால் பிரித்தானியாவில் இன்னும் தடை வரவில்லை. வந்ததன் பிறகு நாங்களும் இதனை பாவிக்க முடியாது. அதற்கு முதல் இந்த விடயங்களை நாம் பார்த்துக் கொள்வோம். ஓகே, டீப் சீக் இப்படி உங்களுக்கு காட்சி தரும். அதை ஸ்டார்ட் now என்று சொல்லி போட்டீங்கன்னா நீங்க அதுல நீங்க போகலாம். இப்ப நான் இதுல டைப் பண்ணி பார்த்தேன். சரி, இந்த விஷயம் தொடர்பாக நாம் டீப் சீக்கிடமே கேட்போம். நான் முதலில் கேட்டது டீப் சீக் என்பது என்ன என்று. அது இது ஒரு TAMIL சொல் அல்ல, ஆங்கில சொற்கள் சொல் என்று அது தெரிவிக்கிறது. அடுத்தது வந்து தடை அல்லது கட்டுப்பாடுகள் தற்பொழுது அமெரிக்காவில் என்ன நிலைமை என்று நான் கேட்டிருந்தேன். அதற்கு அது சொல்கிறது, டீப் சீக் என்பது ஒரு சீன ஏஐ நிறுவனம். மேலும் இது திறந்த மூல ஏஐ மாதிரிகள், தரவு பகுப்பாய்வு மற்றும் மேம்பட்ட செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களின் கவனம் செலுத்துகிறது. அமெரிக்காவில் டீப் சீக் நிலை பற்றி பின்வரும் முக்கிய புள்ளிகள் உள்ளன, முக்கிய விஷயங்கள் உள்ளன என்று சொல்கிறது. இதுல வந்து நீங்க தமிழ்லேயே டைப் பண்ணி பார்க்கலாம். இப்ப உதாரணத்துக்கு தற்போது அமெரிக்காவில் நிலைமை என்ன? சரி, இதுல முக்கியமான ஒரு விஷயத்தை அதை சொல்லியிருக்கேன் என்னன்னா, தடை அல்லது கட்டுப்பாடுகள் இதுவரையில் இல்லை என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் நேற்று தான் இந்த தடை வந்திருக்கிறது. தற்பொழுது அமெரிக்காவில் டீப் சீக் தொழில்நுட்பம் அல்லது ஏஐ மாதிரிகள் தடை செய்யப்படவில்லை. இருப்பினும் அமெரிக்கா சில சீன தொழில்நுட்ப நிறுவனங்கள் மற்றும் ஏஐ மாதிரிகளுக்கு தடை விதித்திருக்கிறது. குறிப்பாக தேசிய பாதுகாப்பு மற்றும் தரவு தனியுரிமை காரணங்களுக்காக இந்த தடை வந்திருக்கிறது. இப்ப டீஸ் டீப்சீக் திறந்த மூல ஏஐ மாதிரிகளை வழங்குவதால் இது உலகளவில் பலரால் பயன்படுத்தப்படுகிறது. அமெரிக்காவில் உள்ள டெவலப்பர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் இந்த மாதிரிகளை பயன்படுத்தலாம். ஆனால் அமெரிக்க அரசாங்கத்தின் கட்டுப்பாடுகள் மற்றும் தடைகள் காரணமாக சில சீன ஏஐ நிறுவனங்களுடன் ஒத்துழைப்பது கடினமாக இருக்கலாம். ஆகவே எதிர்கால நிலைமை அமெரிக்கா மற்றும் சீனா இடையே தொழில்நுட்ப போட்டி மற்றும் பூகோள அரசியல் பிரச்சனைகள் காரணமாக எதிர்காலத்தில் டீப்சீக் போன்ற நிறுவனங்களின் நிலைமை மாறக்கூடும். அமெரிக்கா சீன ஏஐ தொழில்நுட்பங்களுக்கு கூடுதல் கட்டுப்பாடுகள் அல்லது தடைகளை விதிக்கலாம். அது முடிவா சொல்லுது என்னன்னா, அமெரிக்கா சீனா தொழில்நுட்ப போட்டி மற்றும் தரவு பாதுகாப்பு கவலைகள் காரணமாக எதிர்காலத்தில் இது நிலைமை மாறலாம். நீங்கள் டீப்சீக் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த விரும்பினால் அதன் தரவு பாதுகாப்பு கொள்கைகள் மற்றும் உள்ளூர் சட்டங்களை பற்றி கவனமாக ஆராய்வது நல்லது என்று அது குறிப்பிடுகிறது. உண்மைதான். இப்ப என்ன பிரச்சனைன்னா, முக்கியமாக இப்ப அமெரிக்காவில இந்த டீப்சீக் தடை செய்யப்பட்டிருக்கிறது.
அன்அபிஷியலா. ஆனால் இப்ப அதை பயன்படுத்தினால், இதை அமெரிக்காவில் பயன்படுத்தினால் புதிய சட்டத்தின் கீழ் ஒரு மில்லியன் டாலர் அபராதம் மற்றும் சிறை தண்டனையை சந்திக்க நேரிடும் என்று இப்பொழுது மிக முக்கியமான ஒரு விடயத்தை, அதாவது நேற்று இந்த விடயத்தை அமெரிக்கா வெளியிட்டிருக்கிறது. ஆகவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவை பலப்படுத்த வேண்டும், சீனாவை சீனாவினுடைய பொருளாதாரத்தை அடிக்க வேண்டும் என்பதற்காக இந்த விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றார். அமெரிக்காவில் இது தடை, ஆனால் ஐரோப்பிய பிரித்தானிய நாடுகளில் இன்னும் தடை வரவில்லை. தடை வந்தால் நாங்களும் பாவிக்க முடியாது, எங்களுக்கும் அபராதம் விதிக்கப்படும் என்றுதான். இது முக்கியமான ஒரு விஷயத்தை மீண்டும் ஞாபகப்படுத்துறேன். சும்மா ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள்ல சீனா இதை உருவாக்கி விட்டது. ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் முதலீடுகளை அறிவித்த காரணத்தினால் தற்பொழுது பங்கு சந்தை மிக வேகமாக விழுந்து விட்டது. மிக பயங்கர பெருத்த அடியை இந்த டீப்சீக் கொடுத்திருக்கிறது அமெரிக்காவுக்கு. அதன் காரணத்தினாலே இது தடை செய்யப்பட்டிருக்கிறது என்றே நாம் இப்பொழுது குறிப்பிடலாம். நல்லது நண்பர்களை, மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ காணொலியில் சந்திப்போம்.